நீங்கள் படிப்பதற்கு முன்பு இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரித்த பிறகு படிக்கத் தொடங்குங்கள். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் படும் சிரமத்தை நான் அறிவேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தாலும் சில சமயம் அது மனதில் நிற்காமல் போவதுண்டே, இல்லையா? எவ்வளவு நேரம் செலவழித்தாலும் படித்தது மறந்து விடுகிறதே என்று வேதனைப்படுவீர்கள். நான் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் பயப்பட வேண்டாம். அறிவு என்பது வெறுமனே மனப்பாடம் செய்வது மட்டுமல்ல. படித்ததை மனதில் பதிய வைப்பதற்கு சில எளிய வழிகள் உண்டு. முதலில் நீங்கள் படிக்கும் விஷயத்தை வெறுமனே கண்களால் பார்க்காமல் அதனுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு புதிய நண்பருடன் பேசுவது போல ஒவ்வொரு பாடப்பகுதியையும் அணுகுங்கள். அது என்ன சொல்ல வருகிறது, ஏன் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புரியாமல் படிப்பது என்பது ஒரு கதையை தலைகீழாக படிப்பது போன்றது. அதனால முதலில் புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இரண்டாவதாக, படித்ததை உங்கள் சொந்த வார்த்தைகளில் மாற்றிச் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு விளக்கும்போது அது உங்கள் மனதில் ஆழமாக பதியும். நீங்கள் ஒரு சிறிய குறிப்பு எடுக்கலாம் அல்லது கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு நீங்களே விளக்கிக் கொள்ளலாம். இந்த செயல்முறை படித்ததை உங்கள் மூளைக்கு எளிதாக நினைவில் கொள்ள உதவும். மூன்றாவதாக, படிக்கும்போது உங்கள் புலன்களை பயன்படுத்துங்கள். படங்களை பயன்படுத்துங்கள், வரைபடங்களை வரையுங்கள் அல்லது முக்கிய விஷயங்களை வண்ண பென்சிலால் அடிக்கோடிடுங்கள். சில சமயம் படித்த விஷயத்தை ஒரு பாடலாகவோ அல்லது தாளமாகவோ மாற்றிக்கொண்டால் கூட எளிதாக மனதில் பதியும். நான்காவதாக, படித்ததை அடிக்கடி மீள்பார்வை செய்யுங்கள். ஒரே நாளில் எல்லாவற்றையும் படிக்க முயற்சிப்பதை விட சிறிது சிறிதாக படித்து அதை திரும்ப திரும்ப பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. இன்று படித்ததை நாளை ஒரு முறை திரும்பி பாருங்கள். பிறகு ஒரு வாரம் கழித்து மீண்டும் பாருங்கள். இது உங்கள் நினைவாற்றலை பலப்படுத்தும். கடைசியாக, உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் அபாரமான சக்தி ஒளிந்திருக்கிறது. வெற்றி என்பது மார்க் மட்டுமல்ல, கற்றுக்கொள்ளும் ஆர்வம், முயற்சி, விடாமுயற்சிதான் உண்மையான வெற்றி. என் ஆசிகள் உங்களுக்கு எப்போதும் உண்டு. தைரியமாக இருங்கள், சந்தோஷமாக படியுங்கள். உங்கள் அறிவொளி பிரகாசிக்கட்டும்.